திருச்சியில் பசுமை விகடன் நடத்தும் அக்ரி எக்ஸ்போ 2025 மார்ச் 7 முதல் 9 வரை திருச்சி கலையரங்கத்தில் நடைபெறுகிறது.
தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா மாமல்லபுரத்தை அடுத்து இருக்கிற பூஞ்சேரி அப்படிங்கிற இடத்துல நடைபெற இருக்கு. ஒரு தனியார் விடுதியில வச்சு தான் இந்த விழா நடைபெற இருக்குது. இந்த விழாவுக்காக இங்கே இந்த தனியார் விடுதியில பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த விழாவோட பின்னணி என்ன, இந்த விழா ஏன் இந்த சமயத்தில் நடத்தப்படுது, அதே மாதிரி இந்த பூஞ்சேரியில இந்த தனியார் விடுதியில இந்த விழாவுக்குன்னு என்னென்ன ஏற்பாடுகள் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றிலாம் பார்க்கலாம். கூடவே பார்த்தோம் அப்படின்னா இந்த விழாவில் விஜய் மற்றும் அவங்களோட கட்சி நிர்வாகிகளை தாண்டி சில முக்கியமான விருந்தினர்களும் கலந்துக்க இருக்கிறதா சொல்றாங்க. அதையெல்லாம் பத்தின எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. பிப்ரவரி 26ஆம் தேதி இந்த ஆண்டு விழா நடைபெற இருக்குது. ஆனால் கட்சி தொடங்குனது பார்த்தோன்னா பிப்ரவரி 2ஆம் தேதி தொடங்கினாங்க. போன வருஷம் பிப்ரவரி 2ஆம் தேதி தமிழக வெற்றி கழகம்னு கட்சி தொடங்குறதா விஜய் அறிவிச்சிருந்தாரு. ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா சரியா கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி தான் ஒரு ஆண்டு நிறைவு பெற்றுருந்துச்சு. இரண்டாம் ஆண்டுல அடியெடுத்து வச்சாங்க. ஆனால் அன்னைக்கு பெருசா வெகு விமர்சையா எந்த கொண்டாட்டத்திலையுமே வந்து TVK தரப்புல ஈடுபடலை. ஏன்னா அப்போ பார்த்தோம் அப்படின்னா விஜய் வந்து என்ன முடிவில் இருந்தார் அப்படின்னா அந்த பிப்ரவரி 2ஆம் தேதிக்குள்ள, அதாவது கட்சி தொடங்கி ஓராண்டு நிறைவு பெறுற சமயத்துக்குள்ள எல்லா மாவட்டத்துக்குமான நிர்வாகிகளையும் நம்ம வந்து அறிவிச்சிடணும். அதுக்கப்புறம் மாவட்ட நிர்வாகிகள் வந்து உள்ள போய் ஒன்றிய நகரம் கிளைன்னு சொல்லிட்டு எல்லா நிர்வாகிகளையும் மாநிலம் முழுவதும் முழுசா கட்டமைப்பை உறுதி பண்ற வகையில எல்லா நிர்வாகிகளையும் அந்த பிப்ரவரி 2ஆம் தேதிக்குள்ள அறிவிச்சிடணும் அப்படிங்கிறதுல விஜய் மிக உறுதியா இருந்தார். ஆனா சில இடையூறுகள் இருந்துச்சு, அதுல சில பிரச்சனைகள் இருந்துச்சு. நிறைய மாவட்டங்கள்ல வந்து கோஷ்டி பூசல்கள் இருந்துச்சு, அந்த பதவிகளை போடுறதுல நிறைய சிக்கல்கள் இருந்துச்சு. அதுக்காக ஆனந்த் அவர்களுமே பல சந்திப்புகளை வந்து நிர்வாகிகளோடு நடத்தியிருந்தாரு. பல மாவட்டங்களுக்கு நேரில் போய் வந்து நிர்வாகிகளை சந்திச்சிருந்தாரு. ஸோ இந்த மாதிரியான காரணங்கள்னால அந்த நிர்வாகிகள் நியமனம் அப்படிங்கிறது தாமதமாகிக்கிட்டே போயிருந்துச்சு. ஜனவரி கடைசி வாரத்திலையும் அப்புறம் அந்த பிப்ரவரி முதல் வாரத்திலையும், அதாவது பிப்ரவரி 2ஆம் தேதி வரைக்கும் 5 கட்டமா ஒவ்வொரு கட்டத்துக்கும் 19 மாவட்ட நிர்வாகிகளை சந்திச்சு நேரில் அவங்க கிட்ட பேசி அவங்களுக்கான நியமன ஆணைகளை விஜய் வழங்கிட்டு இருந்தாரு. ஸோ அந்த பிப்ரவரி 2ஆம் தேதி வரைக்குமே பரபரப்பா நிர்வாகிகள் நியமனம் போய்கிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி 3ஆம் தேதியிலிருந்து விஜய் தன்னோட கடைசி படமா அறிவிச்சிருக்கிற அந்த ஜனநாயகன் படத்தோட படப்பிடிப்பு வந்து பையனூர்ல இருக்கிற அந்த செட்டில் வந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ பிப்ரவரி 3ஆம் தேதியிலிருந்து அவர் ஷூட்டிங் கிளம்ப வேண்டியதாகவும் இருந்துச்சு. ஸோ இந்த காரணங்களால நிர்வாகிகள் நியமனம் பரபரப்பாக நடந்துகிட்டு இருந்தது. அதே மாதிரி விஜய்க்கு அந்த படத்தை முடிச்சு கொடுக்க வேண்டிய கமிட்மெண்ட்டும் இருந்த காரணத்தினால அந்த பிப்ரவரி 2 சமயத்துல எந்த நிகழ்ச்சியும் பெருசா வந்து நடத்த முடியல. அதனாலதான் கட்சி அலுவலகத்துல கொடியை மட்டும் ஏற்றிட்டு கொள்கை தலைவர்களோட சிலையை திறந்து வச்சுட்டு ரொம்ப சிம்பிளா அந்த நிகழ்வை வந்து விஜய் முடிச்சிருந்தாரு. இப்ப பார்த்தோம் அப்படின்னா விஜய்க்கு பிப்ரவரி 23ஆம் தேதியோட அந்த ஜனநாயகன் படத்தோட படப்பிடிப்பு முடிஞ்சிட்டதா சொல்றாங்க. அதே மாதிரி விஜய் ஏற்கனவே 5 கட்டமா நிர்வாகிகளை வந்து நியமிச்சிருந்தார். மாவட்ட நிர்வாகிகளை மொத்தம் 120 மாவட்டங்களா பிரிச்சிருக்கிறாங்க. அதுல 5 கட்டங்களா 19 19 மாவட்டங்களா அறிவிச்சிருந்தாங்க. இன்னும் 25 மாவட்டங்களுக்கான நிர்வாகிகள் அறிவிப்பு வரணும். அதிகாரப்பூர்வமா அறிவிப்பு இன்னும் வரல அப்படின்னாலுமே வாய்மொழி உத்தரவா இந்தந்த மாவட்டங்களுக்கு இந்தந்த நிர்வாகிகள் தான் அப்படின்னு சொல்லி தலைமை கிட்ட இருந்து சொல்லப்பட்டிருக்கு. நிர்வாகிகள் நியமனமும் ஏறக்குறைய பெரும்பாலும் முடிஞ்சிட்டதுனாலையும் விஜய் தன்னோட அந்த படத்தோட கமிட்மெண்ட்டை முடிச்சிட்டதுனாலையும் இந்த சமயத்துல தான் வந்து இந்த ஆண்டு விழா நடத்துறதுக்கு சரியான சமயம் அப்படின்னு வந்து விஜய் தரப்பு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஒரு நல்ல நாளாக பார்த்து, நல்ல மகா சிவராத்திரி நாளாக பார்த்து அதுக்கான தேதியும் வந்து குறிச்சிருந்தாங்க. ஸோ இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா நாம விசாரிச்ச வரைக்கும் நமக்கு கிடைச்ச தகவலை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நந்தனம் YMCAல நடத்தணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் இருந்திருக்கிறாங்க. ஆனால் அங்கே நிறைய இசை கச்சேரிகள் வந்து தொடர்ச்சியாக வந்து நடந்துட்டு இருக்கிறதுனால அந்த இடம் வந்து கிடைக்காம போயிருக்கு. அதுக்கு அடுத்த ஆப்ஷனாக பார்த்தோம்னா நீலாங்கரை அருகே இருக்கிற ஒரு கன்வென்ஷனல் ஹாலில் நடத்தலாம் அப்படிங்கிற முடிவு வந்திருந்தாங்க. ஏன்னா அந்த ஹாலில் தான் விஜய் இதுக்கு முன்னாடி கல்வி விருது வழங்கும்லான்னு சொல்லிட்டு மாணவர்களுக்கு அந்த உதவித்தொகை வழங்குற அந்த விழாவையும் நடத்தியிருந்தாரு. ஸோ அதில் நடத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து விருப்பப்பட்டாங்க. பட் அந்த இடம் கிடைக்கிறதுலையும் சில சிக்கல்கள் இருந்ததா சொல்றாங்க. ஸோ அதுக்கு அடுத்த ஆப்ஷனாக தான் மகாபலிபுரத்துக்கு அடுத்து இருக்கிற பூஞ்சேரியில ஒரு தனியார் விடுதியில இந்த நிகழ்வை நடத்தலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ நம்ம அந்த பூஞ்சேரியில் இருக்கக்கூடிய தனியார் விடுதிக்கு முன்னாடி தான் இருக்கிறோம். இங்கே தான் வந்து அந்த நிகழ்ச்சி நடக்க போகுது. நாம இங்கே விசாரிச்சோம், இங்கே என்னென்ன மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, இங்கே என்னென்ன மாதிரியான நிகழ்ச்சி நிரல் நாளைக்கு இருக்க போகுது, யாரெல்லாம் வரப்போறாங்க அப்படிங்கிறத பற்றி இங்கே விசாரிச்சதுல நமக்கு சில தகவல்கள் கிடைச்சது. முதல்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த நிகழ்வுல வந்து TVK தொண்டர்கள் எல்லாருக்குமே அனுமதி அப்படிங்கிறது கிடையாது. இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் ஒரு 2500 பேர் அளவுக்கு தான் அனுமதிக்க போறாங்க. உள்ள அந்த ஹாலுமே 2500 பேர் அமரக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஒரு ஹாலாக தான் இருக்குது. ஸோ அந்த ஹாலில் ஒரு 2500 பேர் அப்படிங்கிறப்போ நிர்வாகிகளுக்கு மட்டும்தான் வந்து உள்ள அலோவ் பண்ண போறாங்க. ஸோ அந்த நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா கட்சி ரீதியாக நிர்வாக ரீதியாக ஒரு 120 மாவட்டங்களாக பிரிச்சிருக்காங்க இல்லையா? ஒரு மாவட்டத்துக்கு 20 நிர்வாகிகள் வரைக்கும் வரலாம் அப்படின்னு சொல்லி அந்த 20 நிர்வாகிகளுக்கு அந்த மாவட்ட செயலாளர்கள் கையிலேயே வந்து பாசஸும் கொடுத்துருக்காங்க. அந்த 20 நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே ஒரு மாவட்டத்துக்கு பார்த்தோன்னா மாவட்ட செயலாளர், துணை செயலாளர், இணை செயலாளர், பொருளாளர், செயற்குழு உறுப்பினர்னு ஒரு மாவட்டத்துக்கு 15 பொறுப்புகளை போட்டிருக்கிறாங்க. அதுல செயற்குழு உறுப்பினர்கள் மட்டும் 10 பேர் இருக்கிறாங்க. இந்த செயற்குழு உறுப்பினர்களை மட்டும் தவிர்த்துட்டு இவங்களுக்கு பதிலாக நகரம், கிளை, ஒன்றியம் இந்த மாதிரி உள்ள இருக்கக்கூடிய டெப்தா இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகளை வந்து கூட்டுவாங்க அப்படின்னு வந்து தலைமை கிட்ட இருந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஸோ மொத்தமாக பார்த்தோன்னா ஒரு 2000லேருந்து 2500 நிர்வாகிகள் மட்டும்தான் இங்கே கலந்துக்க போறாங்க. அதே மாதிரி நிகழ்ச்சி எவ்வளவு நேரம் நடக்க போகுது அப்படிங்கிற பற்றியும் விசாரிச்சோம். அதை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா காலையில் 10 மணிக்கு தொடங்கி மதியம் 1 மணிக்குள்ள முடிகிற மாதிரி தான் வந்து திட்டமிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் நிகழ்ச்சியாக மட்டும்தான் இந்த நிகழ்ச்சி வந்து இருக்க போகுது. ஸோ இந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு மதியம் வந்து அந்த நிர்வாகிகளுக்கு, அந்த ஆண்டு விழாவுக்கு வந்த நிர்வாகிகளுக்கு மதிய விருந்தையுமே வந்து ரொம்ப தடபுடலாக வந்து ஏற்பாடு பண்ணுறதா சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 35 லட்ச ரூபாய் மட்டும், கிட்டத்தட்ட 35 லட்ச ரூபாய் வந்து அந்த மதிய விருந்துக்காக மட்டுமே வந்து செலவழிக்கப்பட்டிருக்கிறதாகவும் இங்கே இருக்கிறவங்க தகவல் சொல்கிறாங்க. ஸோ இங்கே நாம உள்ளே போய் பார்க்கும்போதுமே தொடர்ச்சியாக வந்து பரபரப்பாக வந்து அந்த இறுதிக்கட்ட பணிகள் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்குது. உள்ள நிறைய ஆர்ச் வச்சிருக்கிறாங்க. அவர் கொள்கை தலைவர்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா, அம்பேத்கர், காமராஜர், அஞ்சலை அம்மாள், இவங்கள மாதிரியான தலைவர்களோட புகைப்படங்களை போட்டு நிறைய ஆர்ச்சிகள் வந்து உள்ள செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து அவரோட சின்ன கொடியில இடம்பெற்றிருக்கிற அந்த ரெட்டை போர் யானைகள், அந்த யானைகளை வச்சு நிறையா வந்து சிலைகள் மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய உள்ள செட் ஒர்க்காக நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது எதுவுமே இன்னும் முடியாமல் இருக்குது. ஸோ அந்த இன்னும் சில மணி நேரங்கள் தான் இருக்கிற நிலையில அதுக்கான இறுதிக்கட்ட வேலைகளில் வந்து நூற்றுக்கணக்கான ஊழியர்கள் வந்து உள்ள வந்து பரபரப்பாக வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் ஆனந்த், அப்புறம் வந்து தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, ஸோ இவங்க ரெண்டு பேர் தலைமையிலான குழு தான் இந்த நிகழ்ச்சியை முழுக்க முழுக்க நடத்துகிறாங்க. அதுக்கான திட்டங்களை எல்லாம் அவங்களோட குழு தான் வந்து வகுத்திருக்கிறாங்க. நாம பொறுத்த வரைக்கும் இது விஜயோட கட்சியோட ஆண்டு விழா அப்படிங்கிறப்போ விஜய் தான் வந்து ஒரு மிக முக்கியமான நபராக இருப்பார். அவர் பேச போகிறதா ஹைலைட்டாக இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம எல்லாருமே நினைப்போம். அதை தாண்டியுமே ஒரு சர்ப்ரைஸ் இருக்கிறதா தவெக வட்டாரத்தினர் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக ஒருத்தர் வரப்போறாருங்கிறாங்க. யாருன்னா Prashant Kishor, அதாவது முன்னாள் தேர்தல் வியூக வகுப்பாளர் மற்றும் இப்போ வந்து ஜன் சுராஜ் அப்படிங்கிற கட்சியை வச்சிருக்கிற Prashant Kishor அவர்கள் இந்த ஆண்டு விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக வரவிருக்கிறதா உறுதியாக சொல்றாங்க. அவருமே நாளைக்கு மேடையில ஏறி பேசுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குன்னே சொல்றாங்க. பிரசாந்த் கிஷோரை பொறுத்த வரைக்கும் சமீபத்துல தான் விஜயை அவரோட நீலாங்கரை இல்லத்துல நேர்ல சந்திச்சு கிட்டத்தட்ட 2.5 மணி நேரத்துக்கு ஒரு முக்கிய மீட்டிங்கை நடத்திட்டு போனாரு. அது மட்டும் இல்லாம விஜயோட அந்த சந்திப்பை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் விஜயோட கட்சியோட முக்கியமான நிர்வாகிகளோட, அதாவது விஜய்க்கு தேர்தல் வியூக வகுப்பாளராக இருக்கிற ஜான் ஆரோக்கியசாமி அவர் கூடயும், கட்சியோட பொதுச் செயலாளராக இருக்கிற ஆனந்த், அப்புறம் வந்து தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் இருக்கிற ஆதவ் அர்ஜுனா, இவங்க கூட எல்லாமே கூட வந்து தனியா மீட்டிங்கையும் நடத்தியிருந்தாரு. Prashant Kishor விஜயை சந்திச்சுட்டு போனது வந்து தமிழக அரசியல் வட்டாரத்துல பரபரப்பான பேசு பொருளாக இருந்துச்சு. எல்லா கட்சியினருமே தங்களோட கருத்துக்களை முன் வச்சாங்க. சில கட்சியினர் பார்த்தோம் அப்படின்னா மக்களுக்காக வேலை செய்யறவங்க, மக்கள் கூட இறங்கி நிற்கிறவங்களுக்கு வந்து தேர்தல் வியூக வகுப்பாளர்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பாமக அன்புமணி போன்றவங்களாம் இப்போ இருக்கிற அரசியலுக்கு வந்து இந்த மாதிரியான தேர்தல் வியூக வகுப்பாளர்கள்லாம் தேவை அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி விஜயோட அந்த Prashant Kishor சந்திச்சதே வந்து ஒரு பேசுபொருள் ஆகியிருந்த நிலையில இப்போ தவெகவோட ஆண்டு விழாலையும் Prashant Kishor அவர்கள் கலந்துக்க போறார் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா பேசப்படுது. ஸோ Prashant Kishor கலந்துக்கிறாரு, விஜய் அந்த மேடையில் இருக்க போறாரு, ஆதவ் அர்ஜுனா அந்த மேடையில் இருக்க போறாரு அப்படிங்கிறப்போ இவங்கெல்லாம் என்ன பேச போறாங்க அப்படிங்கிற ஆர்வம் எல்லாருக்குமே வந்து ஏற்பட்டிருக்கும். விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே பார்த்தோம் அப்படின்னா வந்து திமுக எதிர்ப்பை ஒவ்வொரு மேடையிலையும் அவர் ஏறுற அவர் மைக்கை பிடிக்கப்பெல்லாம் வந்து அந்த திமுக எதிர்ப்பை வலுப்படுத்துகிற வகையில தான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த வகையில நாளைக்குமே இந்த மேடையை வந்து ஒரு திமுக எதிர்ப்பை தன்னோட தொண்டர்கள்கிட்ட திமுக எதிர்ப்பை இன்னும் வலுப்படுத்துற மாதிரி வந்து பேசுவார் அப்படின்னு தகவல் சொல்றாங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா 2026 தேர்தல் சார்ந்து தேவைக்கு சார்ந்து நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுட்டு இருக்கு. அவங்க யார் கூட கூட்டணி போவாங்க, எந்த கட்சியோட சேருவாங்கன்னு நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸோ அதையெல்லாம் பத்தி கூட மறைமுகமாக ஹிண்ட் கொடுக்குற மாதிரி விஜய் பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி பிரசாந்த் கிஷோரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா Prashant Kishor விஜயை சந்திச்சுட்டு போனப்போ அவருக்கு 15 to 20% வாக்குகள் இருக்கிறதா Prashant Kishor ஒரு ரிப்போர்ட்டை விஜய் கிட்ட கொடுத்ததா வந்து ஒரு தகவல் வெளியாகி இருந்துச்சு. தமிழக அரசியல்ல விஜய் ஒரு சக்தியா இருப்பார் அப்படிங்கிறத அழுத்தமா சொல்ற வகையில பிரசாந்த் கிஷோரோட பேச்சு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ கட்சி தொடங்கப்பட்டு ஒரு சில நிகழ்வுகளில் தான் விஜய் வந்து பொதுவெளியில் வந்திருக்கிறாரு, பொதுவெளியில் பேசியிருக்கிறார். அப்படிங்கிறப்போ கட்சி தொடங்கி ஒரு வருஷம் முடிஞ்சிருக்கு, ஆண்டு விழா நடத்துறாரு அப்படிங்கிறப்போ விஜய் பேச போறார் அப்படிங்கிறப்போ ஸோ தொண்டர்கள்லாம் வந்து ரொம்ப உற்சாகத்தில் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. மாமல்லபுரத்துக்கு முன்னாடி ஒரு 20 கிலோமீட்டருக்கு முன்னாடி இருந்து விஜயை வரவேற்கிற மாதிரி ஒவ்வொரு 50-100 அடிக்கும் வந்து ஒரு பேனரை வந்து வச்சிருக்கிறதையும் பார்க்க முடியுது. ஸோ தொண்டர்கள் தரப்புல வெகு உற்சாகமாக வந்து இந்த நிகழ்வுக்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க. அதேமாதிரி நாமளும் இங்கே பார்க்குறோம், இந்த இடம் முழுசாக வந்து அந்த பவுன்சர்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. ஸோ விஜய்க்கு அந்த துபாயை சேர்ந்த ஒரு நிறுவனத்தை சேர்ந்த பவுன்சர்கள் தான் தொடர்ச்சியாக பாதுகாப்பு வழங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க தான் மாநாட்டுக்குமே முழுமையாக பாதுகாப்பு வழங்கியிருந்தாங்க. ஸோ அந்த நிறுவனம் தான் இந்த இடத்தையுமே இப்போ ஃபுல்லாக கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த விழா சம்பந்தமாக மட்டும் நாங்கள் உற்சாகமாக இல்லை, எங்களோட கட்சி வந்து ஒரு ஆக்டிவாக வந்து பாலிடிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்குது. ஸோ மாற்றுக் கட்சியினர் சேர்ந்த நிறைய பேர் வந்து கட்சிக்குள்ளே வரதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அதிமுகவை சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள், அதேமாதிரி பாஜகவை சேர்ந்த உறுப்பினர்கள் சிலர், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த முக்கியமான நிர்வாகிகளும் வெகு விரைவிலேயே TVK கட்சியில் சேர இருக்கிறதா இங்கே இருக்கிற மிக முக்கியமான நிர்வாகிகள் நமக்கு தகவல் சொல்கிறாங்க. ஸோ TVK இன்னும் விஜய் கட்சி ஆரம்பித்தப்போ 2026 சட்டமன்ற தேர்தலில் இலக்கு அப்படின்னு சொல்லி கட்சி ஆரம்பித்தார். ஸோ கட்சி ஆரம்பித்து ஒரு ஆண்டு ஓடிருச்சு. இன்னும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அந்த தேர்தல் அறிவிப்பு வெளியாகிறதுக்கு ஏறக்குறைய சரியாக ஒரு ஆண்டு மட்டும்தான் இருக்குது. ஸோ அந்த சமயத்தில் TVK சார்பில் நடைபெற மிக முக்கியமான நிகழ்வாக இந்த ஆண்டு விழா நிகழ்வு அப்படிங்கிறது இருக்கும். இதில் விஜய் என்ன பேச போகிறாரு, இதில் யார் யாரெல்லாம் கலந்துக்க போகிறாங்க, இதில் நிர்வாகிகள் என்ன மாதிரியான கருத்துக்களை தெரிவிக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து மிக முக்கியமான விஷயமா வந்து இருக்கும். நாமளும் அந்த தவெகவோட ஆண்டு விழா நிகழ்வை களத்தில் இருந்தே விகடனுக்காக கவர் பண்ண போகிறோம். தொடர்ச்சியான அப்டேட்ஸ் வந்து விகடன் மூலமாக கொடுத்துக்கிட்டே இருக்க போகிறோம். நீங்களும் தொடர்ச்சியாக வந்து விகடனோட இணைந்திருங்க. நன்றி.
வேளாண் நண்பர்களே, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த மாபெரும் வேளாண் கண்காட்சி இப்போது திருச்சியில். பசுமை விகடன் நடத்தும் அக்ரி எக்ஸ்போ வரும் மார்ச் 7ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை திருச்சி கலையரங்கத்தில் காலை 10 மணி முதல் 8 மணி வரை.